அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கோகுல் சாந்தமூர்த்தி. இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா,
What bro, it's very wrong bro.
What bro, why bro,
இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா?
practice what you preach bro. அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில் நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க bro.
What bro, it's very wrong bro.
What bro, practice what you.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி நடத்திருந்தாங்க. சிறப்பு விருந்தினரா நம்ம அரசியல் வியூகர் பிரசாந்த் கிஷோர் அவரையும் கூப்பிட்டிருந்தாங்க. அது போக அவங்களோட மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள், செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவரும் இருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில நிறைய பேர் நிறைய விஷயத்தை பத்தி பேசுனாங்க. என்ன பேசினாலும் அது நமக்கு தேவையில்லை, நம்ம அதை விமர்சனம் பண்ண வேண்டியது இல்லை. அதுல தளபதி, அதாவது டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மும்மொழி கொள்கையை பத்தி பேசியிருந்தாரு. மும்மொழி கொள்கையை தேவையில்லாம வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து திணிக்கிறாங்க, அதாவது ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அதை பதில் சொல்லியிருந்தாரு. டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்க மும்மொழியை பத்தி அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு தேவையா இருந்தா நாங்க படிச்சுக்கிறோம், எங்களுக்கு தேவைப்படும் போது நாங்க கத்துக்கிறோம் பதிவு பண்ணியிருந்தாரு அந்த நிகழ்ச்சியில. ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த get out Modi, get out Stalin அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை வந்து ட்விட்டர்லயும் சோசியல் மீடியால பரப்பிட்டு இருந்தாங்க. அதை பத்தி தளபதி விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. என்ன பேசினாரு அப்படின்னா, சும்மா எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போடுறவங்க சண்டை போட்டுக்காதீங்க, இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி பேசுங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தார். யாரு? நம்ம டிவிகே தலைவர் விஜய் அவர்கள். இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்றாரு. அந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, மும்மொழி கொள்கையை பத்தி என்ன பேசியிருக்காரு விஜய் அவர்கள் வந்து கத்துக்கிட்டு வந்து பேசணும், அதாவது என்ன விஷயம்னு முழுமையா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க நடத்துற ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல நீங்க ஏன் அந்த மும்மொழி கொள்கையை கடைபிடிக்கிறீங்க, ஏன் ஹிந்தியை வந்து கட்டாய மொழியா வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. Get out Modi, get out Stalin, அதை பத்தி விஜய் அவர்கள் பேசியிருந்தது. ஆனா முத புரிஞ்சுக்கணும் என்ன விஷயத்தை பத்தி பேசுறோம் அப்படிங்கறத அவருக்கு தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு கத்துக் கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டிவிகே தலைவர் வந்து நிறைய விஷயத்த வந்து கத்துக்கணும், முழுமையா புரிதலோட அவர் வந்து ஒரு விஷயத்த பேசணும் அப்படிங்கறத அண்ணாமலை அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. டிவிகே தலைவர் விஜய் என்ன பேசியிருக்காரு, பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க.
What bro, it's very wrong bro.
What bro, why bro, ஏன் ப்ரோ,
இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி.
practice what you preach bro. அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில் நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன்.
இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை. இதை வந்து இங்கே செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா?
அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும், அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro. இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது. டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி. யார் சார் நீங்களா? எங்க சார் இருக்கிறீங்க? ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி. அதனால இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஏமாத்து வேலைன்னு. நம்ம ஊர் சுயமரியாதை ஊர். நாம் எல்லாரையும் மதிப்போம். ஆனால் சுயமரியாதையை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம். நாம் எல்லா மொழிகளையும் மதிப்போம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் எந்த ஸ்கூலில் வேணாலும் படிக்கலாங்க. உனக்கு எந்த மொழி வேணுமோ, எப்போ கற்றுக்கணுமோ, உனக்கு எப்போ தோணுதோ கற்றுக்கலாம். அதில் அதெல்லாம் அவங்கவுங்கள ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை. ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை, கல்வி கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா, அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ? <laughs>
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய இரண்டாவது ஆண்டு துவக்கத்தில் விழா நடந்திருக்கு. சகோதரர் விஜய் அவர்கள் வந்து பேசும் பொழுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் குறை சொல்லியிருக்கிறாங்க. வாட் ப்ரோ, ஒய் ப்ரோ, ஏன் ப்ரோ நீங்கள் உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க? நான் அண்ணன் விஜய் அவர்களை கேட்குறேன், practice what you preach bro, why bro telling lies? இது சகோதரர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் குழந்தைக்கு 3 மொழி, நீங்கள் நடத்துகின்ற விஜய் வித்யாசிரம் பள்ளியில் 3 மொழி, ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் குழந்தைங்களுக்கு 2 மொழி. What bro, practice what you preach bro. அதாவது சொன்னதை நீங்கள் என்ன வாழ்க்கையில் நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன். அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கம் கெட் அவுட், கெட் அவுட்னு ஆரம்பிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். விஜய் அவரை பார்த்து கெட் அவுட்னு அவரே சொல்றார். இதோட ஆச்சரியம் இந்தியாவிலே பார்த்ததில்லை. கெட் அவுட் ஆரம்பிச்சு ஒரு நிமிஷத்துல அருமை அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க, எல்லாம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுங்க. உன்னை ஆதவ் அர்ஜுன் அவர் கையெழுத்து போடுறாரு, அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர் கையெழுத்து போடுறாரு, உன்னை பிரசாந்த் கிஷோர் அவர் நான் கெட் அவுட்னு சொல்லிட்டு கையெழுத்து போடாமல் எஸ்கேப் ஆகி போயிட்டார். அதனால் இந்த கெட் அவுட் ஆரம்பித்த 30 செகண்ட்லேயே இந்த கெட் அவுட்டுக்கான என்ன மரியாதை என்பது விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சகோதரர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய நடவடிக்கை நமக்கு காண்பித்து கொடுத்துருச்சு. அதனால இந்த கெட் அவுட் இதெல்லாம் வந்து ஒரு காரணத்திற்காக இருக்க வேண்டும். எங்கேயும் யாரும் எந்த மொழியும் திணிக்கல. அதனால practice what you preach bro, what bro, நீங்களே ஸ்டேஜில் ப்ரோ ப்ரோன்னு பொய் சொல்லாமா ப்ரோ? அதனால் அருமை சகோதரர் விஜய் அவர்கள் இதை செய்ய வேண்டாம் என்று அன்போடு வலியுறுத்தி, அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும், கேள்வி.
நம்ம என்ன சொல்ல போறோம்னா, மும்மொழி கொள்கையோட தேவை என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அது பயன்படுதுங்கிறது மத்திய அரசு ஆல்ரெடி கொடுத்திருந்தாங்க. அரசு பள்ளிகள்ல எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. எதை பண்ணாலும் யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கணுங்கிறத கேட்டு நன்றி, வணக்கம். Dharmame Vellum.